ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோயில் வந்து அருள்மிகு புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவில். மூலவர் வந்து புஷ்பவனேஸ்வரர், இன்னொரு பேர் வந்து பூவனநாதர், தாயார் பேர் வந்து சௌந்தரநாயகி, இன்னொரு பேர் வந்து மின்னனையாள். தலவிருட்சம் வந்து பலா, தீர்த்தம் வந்து வைகை தீர்த்தம், மணிகர்ணிகை. ஆகம பூஜை வந்து இங்க தினமும் 6 கால பூஜை நடக்கிறது. புராண பேர் வந்து திருப்பூவனம், ஊர் வந்து திருப்புவனம், மாவட்டம் வந்து சிவகங்கை, மாநிலம் தமிழ்நாடு. இங்கு அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் தேவார பதிகம் பாடியிருக்காங்க. அதாவது நால்வரும் பாடியிருக்காங்களே. திருஞான சம்பந்தரும் பாடியிருக்காரு, அப்பரும் பாடியிருக்காரு, சுந்தரரும் பாடியிருக்காரு, மாணிக்கவாசகரும் பாடியிருக்காரு. நால்வரும் முக்கியம். அவங்க நால்வருமே சேர்ந்து அது பாடி திருத்தலம். அது அப்போ நம்ம நிறைய இடத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தப்போ ஒருத்தர் மிஸ் ஆகி பாருங்க, பரவாயில்ல 4 பேரும் வந்திருக்காங்க. அதாவது தன்னடியார்க்கு அருள் புரிந்த தகவு தோன்றும் சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும் மின்னனை நுண்ணியடையால் பாகந்தோன்றும் வேலத்தின் உரி விரும்பி போர்த்தல் தோன்றும் துண்ணியன் செஞ்சடை மேலோர் புனலும் பாம்பும் தூய மாமதியுடனே வைத்தல் தோன்றும் பொன்னணிய திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனந்தம் புனிதனக்கு அப்படின்னு திருநாவுக்கரசர் பாடியிருக்கிறார். ஸோ அவ்வளவு சிறப்பாக இந்த கோயிலில் இருக்க சுவாமியை பத்தி திருநாவுக்கரசர் தேவார பதிகம் பாடியிருக்கிறாரு. இது தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு ஸ்தலங்கள்ல 11வது ஸ்தலமாகும். இங்கு திருவிழான்னு பார்த்தோம்னா வைகாசியில் விசாக விழா, ஆடி முளை கொட்டும் உற்சவம், புரட்டாசிய நவராத்திரி கொடு உற்சவம், ஐப்பசியில் கோலாட்ட உற்சவம், கார்த்திகையில் பெரிய தீபம், மார்கழியில் ஆருத்ரா தரிசனம், மாசியில் சிவராத்திரி, பங்குனியில் 10 நாள் உற்சவம் ஆகியவை சிறப்பானவைகளாகும். தல சிறப்பு: இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். திருவிளையாடல் புராணத்தில் 36வது திருவிளையாடலான ரசவாதம் செய்த படலம் இந்த ஸ்தலமாகும். சரி, இப்ப வந்து நம்ம பொது தகவல் பார்க்கலாம். இந்த தலத்துக்கு வேற வேறு பெயர்கள் இருக்கு. ஒண்ணு வந்து புஷ்பவன காசி, பிதுர் மோக்ஷபுரம். பிதுர்னா நம்ம பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு மோக்ஷபுரமாகவும் இருந்திருக்குது. பாஸ்கரபுரம், லக்ஷ்மிபுரம், பிரம்மபுரம், ரசவாதபுரம். இங்கு எழுந்துள்ள சௌந்தரநாயகி சமேத புஷ்பவனேஸ்வரர் பல அற்புதங்களை நிகழ்த்தியவர். பூவனம் என்பதால் இவ்வூர் திருப்புவனம் ஆயிற்று. வழிபடுவோர் வினைகளை தீர்ப்பவராக புஷ்பவனேஸ்வரர் விளங்குகிறார். மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றிலும் பெருமையுடையதாக இத்திருத்தலம் இருக்கிறது. பாண்டிய தேசத்தில் 13வது கோயில் இது.
பாண்டிய மன்னன் கட்டிய இந்த கோயிலுக்கு திருமலை நாயக்க மன்னரும் பல திருப்பணிகள் செய்து நிவேதங்கள் அளித்துள்ளார். 4 யுகங்களை கடந்த கோயில் இது. ரசவாதம் செய்த படலம் எனும் 36வது திருவிழா நிகழ்ந்த தலம் ஆகிய பெருமையும் உண்டு. புஷ்பவன காசி என்று போற்றப்படும் இந்த தலத்தில் பித்ருக்களுக்கான கடமையை செய்வது கூடுதல் பலனை தரும். இந்த தலத்தில் கோபுர விநாயகர், குடைவரை விநாயகர், அனுமதி பெற்ற காரியத்தை இறங்க அணுக்கை விநாயகர், மகா கணபதி, இறந்த முன்னோரின் ஆத்மா சாந்தி பெறவும் யாகம் சிறப்புறவும் அருளும் விநாயகர்கள், சூரியனால் வழிபட்ட பாஸ்கர விநாயகர், இரட்டை விநாயகர் உட்பட 14 விநாயகர்கள் அருள் பாலிக்கின்றனர். சூரியனின் சாபம் நீங்க பெற்ற தலம் என்கிற பெருமையும் திருப்புவனம் தலத்துக்கு உண்டு. அதை அறிந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இங்கு வந்து வழிபட்டு பித்திருக்களை ஆராதித்து சூரிய நமஸ்காரம் செய்து விநாயகரை வழிபட்டுள்ளனர் என்கிறது ஸ்தல வரலாறு. பாஸ்கர விநாயகருக்கு அருகில் சூரிய தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்தத்தை தலையில் தெளித்துக் கொண்டு பாஸ்கர விநாயகருக்கு அருகம்புல் சமர்ப்பித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கி சௌபாக்கியத்துடன் வாழலாம். பிரார்த்தனை: திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். விநாயகர் சதுர்த்தி, சங்கடகரா சதுர்த்தி தினங்களில் இங்கு நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளை தரிசித்து வணங்குகிற நம் வாழ்வு வளமாகும். நேர்த்திக்கடன் வந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். சரி, இப்ப வந்து தல பெருமை பார்க்கலாம். புஷ்பமாக மாறிய அஸ்தி. புராண காலத்தில் தர்ம யக்ஞன் என்பவன் தன் தந்தையின் அஸ்தியை காசியிலிருந்து ராமேஸ்வரம் கொண்டு செல்லும் வழியில் இத்தலத்தில் சற்று ஓய்வெடுக்கும் போது அவனுடன் வந்தவர் கலசத்தை திறந்து பார்க்க புஷ்பமாக இருந்ததாம். தான் பார்த்த இந்த காட்சியை தர்மயஞனும் அப்போது அவன் கூறவில்லை. ஓய்வு முடிந்து ராமேஸ்வரம் சென்று கடலில் அஸ்தியை கரைத்த கலசத்தை திறந்த போது அஸ்தியாகவே இருந்தது. இதனால் அதிர்ச்சியுற்ற உடன் வந்தவன் திருப்புவனத்தில் தான் பார்த்த காட்சியை தர்மயஞனம் சொல்ல மறுபடியும் அஸ்தி கலசத்துடன் அங்கிருந்து திருப்புவனத்துக்கு வந்தனர். அங்கு வந்து பார்த்தபோது கலசத்தில் அஸ்தி புஷ்பமாக மாறியிருந்ததாம். காசியிலும் ராமேஸ்வரத்திலும் அஸ்தியாக இருந்தது இங்கு புஷ்பமாக இருந்ததால் காசி நகரத்தை விட 16 மடங்கு புண்ணியம் தரும் இடமாக இத்தலம் போற்றப்படுகிறது. இதை காசிக்கும் வீசம் அதிகம் எனும் சமய பெரியோர்கள் கூற்றிலிருந்து அறியலாம். காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்குள்ள வைகையில் அஸ்தியை கரைத்து மோட்ச தீபம் போடும் வழக்கமும் இன்றளவும் நடந்து வருகிறது. வழிவிட்ட நந்தி. திருஞான சம்பந்தர் திருப்புவனத்தில் வந்தபோது ஆற்று மணல் எல்லாம் சிவலிங்கங்களாக காட்சியளித்ததாம். அதன் மீது கால் வைக்க அஞ்சிய சம்பந்தர் வைகை ஆற்றின் மறுகரை மீதிருந்தபடியே சிவனை பாடினார். அப்போது நந்தி லிங்கத்தை மறைந்திருந்தது. உடனே சம்பந்தர் சிவனை வேண்ட சம்பந்தருக்காக நந்தி சற்று விலகி தன்னை மறைக்காமல் இருக்கும்படி சிவன் கேட்டுக்கொண்டாராம். அதன்படி நந்தி சற்று விலகி இருப்பது தனிச்சிறப்பாகும். 5 நிலை கோபுரத்துடன் சுவாமி சன்னதி நுழைவு வாயில் அமைந்துள்ளது. சுவாமி சன்னதியில் சுயம்புலிங்கமாக ருத்ராட்ச மேனியாய் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். இங்குள்ள சுயம்பு லிங்கத்தில் திரிசூல முத்திரையும் உள்ளது. சுவாமிக்கு வலப்பக்கத்தில் அம்மன் காட்சியளிக்கிறார். இந்த கோயிலில் 5 வகையான தீர்த்தங்கள் உள்ளன. இதில் மணிகர்ணிகை தீர்த்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த தீர்த்தத்திலேயே ஸ்நானம் செய்தபடியால் அகஸ்திய முனிவர் கடல் நீரை பருகும் சக்தி பெற்றதாகவும், நலன், பிரம்மா, விஷ்ணு, கௌதம மகாமுனி, சூரியன், மகாலட்சுமி, அகஸ்தியர், கோரக்க சித்தர் வந்து இறைவனை பூஜித்து நற்பலன் பெற்றதாகவும் புராணங்கள் கூறுகின்றன.
சரி, இது வந்து இவருக்கு தல சிறப்புகளை பார்த்தோம். இப்ப நம்ம தல வரலாறு பார்க்கலாம். சித்தராக வந்த சிவன். திருப்புவனத்தில் பொன்னையாள் என்ற நடன மாது வாழ்ந்து வந்தார். தனது கலைஞானத்தால் ஈட்டிய செல்வத்தை எல்லாம் சிவனடியாருக்கு அமுது படைத்தே காலம் கழித்தார். சிவபக்தையான அவளுக்கு அவ்வூரில் உள்ள பூவனநாதரை சொக்க தங்கத்தில் வடிக்க ஆசை இருந்தது. இவளது ஆசையை நிறைவேற்ற சிவனே சித்தராக மாறி இவள் வீட்டுக்குள் சென்று வீட்டில் உள்ள செம்பு, ஈயம், பித்தளை பாத்திரங்களில் இரவில் நெருப்பில் இட்டால் பொன்னாக மாறும் என கூறினார். பொன்னையாளும் அன்று இரவு செம்பு, ஈயம், பித்தளை பாத்திரங்களில் நெருப்பிட அவை பொன்னாக மாறின. அந்த பொன்னை கொண்டு பூவனநாதரை உருவாக்கினார். அப்போது பூவனநாதர் திருமேனி அழகில் சொக்கி அவர் கன்னத்தை கிள்ளி பொன்னையாள் முத்தமிட்டார். அவள் பதிந்த நகைக்குறை இன்றும் இங்குள்ள உற்சவரிடம் காணப்படுகிறது. இந்த கோயில் சிறப்புனா இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இந்த ஸ்தலத்துக்கு செல்லும் வழி நம்ம அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரையிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் ராமேஸ்வரம் செல்லும் வழியில் உள்ள திருப்புவனத்தில் கோயில் ஊர் உள்ளது. ஸோ மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் போற வழியில மதுரையிலிருந்து வெறும் 18 கிலோமீட்டர் தான், பக்கத்திலே இருக்கு. ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கெல்லாம் போறவங்க வாய்ப்பு உள்ளவங்க ராமேஸ்வரம் போறவங்க போற வழியில இந்த கோயிலையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கோயில் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுக்கு நால்வர் வந்து சிவபெருமானை பாடியிருக்காங்க, தேவார பதிகம் பாடியிருக்காங்க. இதுல இது சிறப்பு என்னன்னா, திருஞான சம்பந்தருக்கு அந்த வைகை மணலை ஃபுல்லாவே லிங்கமாகவா காட்சி கொடுத்திருக்கிறார் இறைவன். அப்படிங்கும்போது இந்த ஸ்தலத்தோட சிறப்பை நம்ம பார்க்குறோம். ஸோ வாய்ப்புள்ளவங்க இந்த ஸ்தலத்துக்கு போகணும். அதுக்கு இந்த கோயிலுக்கு ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா தங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கலாம். சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். ரொம்ப நன்றிங்க ஐயா.